முதலில் மரியாதைக்குரிய அண்ணன் நமது அகில இந்திய பார்வர்டு கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் நவமணி அண்ணன் அவர்கள் பேசுவார்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தெய்வீக தேசிய தலைவர் பசும்பொன் தேவர் அவருடைய நினைவு கல்லூரியில் தேவர் தந்த தேவர் தலைவர் மூக்கையா தேவர் அவருடைய பெயர் தாங்கிய பயிற்சி முகாமில் உங்களுக்கு வழிகாட்டுதல் கூறிய பல உயரிய கருத்துக்களை வழங்குவதற்காக படித்தவர், பண்பாளர், ஏழைகளுக்கு இறங்குபவர் என்று பன்முகங்களை கொண்ட அருமைக்குரிய ஐயா சோ ஐயர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சிறந்த கல்வியாளர். ஒரு அரசியல் பணியிலே, அதுவும் அரசு பணியிலே இருப்பவர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. எந்த நேரத்தில் ஏதேனும் ஒரு அரசுக்கு வரக்கூடிய செய்திகளுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் அல்லது பிரச்சனைகளை அணுக வேண்டும், அந்த பிரச்சனைகளை எந்த மாதிரி தீர்த்து வைக்க வேண்டும், இந்த சிந்தனையிலேயே ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் அவர் ஐஏஎஸ் ஆக இருந்த நிலையிலேயே நமக்கெல்லாம் தெரியும் சுனாமி பேரலை பற்றி. சுனாமி பேரலையை பற்றி ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர் ஐயா சோ ஐயர் அவர்கள். ஆக படிப்பு என்பது ஆர்வம் இருந்தால் எந்த வயதிலும் எந்த நிலையிலும் படிக்கலாம் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக ஒரு எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர்கள் ஐயா சோ ஐயர் அவர்கள். நாங்கள்லாம் அண்ணன் சகோதரர் சொன்னார், அவங்க அப்பாவும் நானும் அந்த இயக்கத்தில் ஒன்றா ப பணியாற்றியவங்க. பொது வேலைகளை செய்கிறதுல ஒரு தனி அக்கறை எடுத்துக்கிடுவோம். இயலாதவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி போனால் அந்த மாதிரி இந்த சமுதாயம் சார்ந்த அல்லது சமுதாயம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பலரையும் பல நிலைகளிலும் பார்த்து அனுபவப்பட்டிருக்கிறோம். எந்த நிலையிலும் தான் செய்யக்கூடிய நல்ல கருத்துக்கள் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக மிக அவையடக்கத்தோடு அத்துணை நல்ல காரியங்களையும் செய்து தந்தவர் ஐயா சோ ஐயர் அவர்கள். இந்த கல்லூரி கட்டிடமானாலும் சரி, அருமை சகோதரர் சொன்ன ஹாஸ்டல் ஆனாலும் சரி, இரநூத்தி நாற்பது பேர் இல்லை நானூறு பேர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அதிகப்படுத்துவதற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எந்த விதத்திலாவது படித்து வர வேண்டும் என்பதில் அக்கறை எடுத்துக்கொண்டவர். தான் சார்ந்த வாழ்ந்த பகுதிகள் மட்டுமல்ல, தலைவர் மூக்கையா தேவர் ஆரம்பித்த கல்லூரிகள் எல்லாம் கிராம பகுதி கல்லூரிகள் தான். உசிலம்பட்டி கல்லூரியாக இருந்தாலும் சரி, கமுதி காலேஜாக இருந்தாலும் சரி, மேலநீலிதநல்லூர் காலேஜாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி அரசியல்வாதிகள் கல்லூரி நடத்துகிறாங்கன்னா வருமானத்துக்காக கல்லூரி நடத்துகிறாங்க. ஆனால் கிராம பகுதி மாணவர்கள், ஏழை மாணவர்கள் முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது மார்க் எடுத்து பார்டரில் பாஸ் பண்ணுறவன் படிக்கணும், கல்லூரி கல்வி கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கல்விகளை உருவாக்குனாங்க. அந்த கல்லூரியை கூட அரசாங்கம் ஒரு காலகட்டத்தில் விழுங்கிவிட நினைத்தது. உசிலம்பட்டி காலேஜெல்லாம் அன்னைக்கு அங்கிருந்த நிர்வாக சிக்கல் காரணமாக அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அதை கலைத்து விட்டு அரசு அந்த அந்த சொசைட்டியும் கலைச்சிடணும், காலேஜையும் கலைச்சிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் போயிருப்பாங்க. அதுக்கு சீக்கிரமாக ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு ஐயாவையே பரிந்துரை பண்ணவெல்லாம் சொல்லி இருந்திருப்பாங்க. அதில் எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நீதி, நியாயம், நேர்மை என்பதில் அந்த நிர்வாகிகள் தப்பு செஞ்சால் அவங்கள தண்டிப்போம், அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம். ஆனால் அந்த சமுதாயத்தை தண்டிக்கக்கூடாது. அந்த அடிமட்டத்து மக்களுக்காக எல்லா ஜாதி மக்களும் படிக்க வேண்டும் என்றது, கிராம பகுதி மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்கு உருவாக்கப்பட்ட அந்த கல்லூரியை எந்த நிலையிலும் கலைக்கக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்து அதை இன்னும் தற்காத்து இன்று வரை நடந்து கொண்டிருக்க கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள். ஒரே காலகட்டத்தில் ஆரம்பித்து அடுத்த அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது அது கல்வியாண்டு, எழுபது எழுபத்தொன்று இந்த கல்வியாண்டு, இதே மாதிரி தான் அங்கே மேலநீலிதநல்லூர் அதுவும் ஒரு தனி குடும்ப சொத்தா விழுங்கிவிட நினைக்கும் போது அதை மீட்டெடுக்கின்ற போராட்டத்திலும் எங்களோடு முழுக்க முழுக்க ஏன் எங்களை ஊக்குவிக்கக்கூடிய சக்தியாக இருந்து அந்த கல்லூரியை மீட்டெடுத்து கொண்ட கொண்டு வந்தவர் ஐயா சோ ஐயர் அவர்கள். மேலநீலிதநல்லூர் காலேஜ் இன்னைக்கு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அதுக்கு முழு காரணமும் ஐயா அவர்கள் தான். இது போல நிறைய காரியங்கள் இப்போ கூட எல்லாரும் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தம்பி துரப்பாண்டியின் பேர், சி புளியங்குளத்தை சேர்ந்தவன், அது அதிமுக கிளை செயலாளர். அவன் ஒரு முப்பது பேரை ரெண்டு வண்டியில் கூட்டிகிட்டு பசும்பொன் தேவர் ஆலயத்துக்கு பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழா அன்னைக்கு முப்பதாம் தேதி அன்னைக்கு போகணும்னு போயிடுறான். போயிட்டு திருப்பி வர்றான். திருப்பி வரும்போது ஒரு வண்டியில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இறங்கி நாங்கள் நேராக ப தேவர் சில லைட் அலங்காரத்தை பார்த்துட்டு ஊருக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி போயிடுது. ஒரு வண்டி மலஜலம் கழிக்கணும் அப்படின்றதுக்காக இயற்கை விவாதத்தை தீர்த்துக்கணுன்றதுக்காக ஒதுங்குறாங்க. அந்த சமயத்தில் பெட்ரோல் பாம்பு வீசப்படுது. அந்த வண்டியில் இருந்த இறத்தங்க டீ ஷர்ட்டு போட்டு அப்படியே வெந்து போகிறான். நாங்கள் மேடையில் இருக்கிறோம், எங்களுக்கு ஐஎஸ்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியலை, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு சிந்தட்டிக் ட்ரெஸ்ஸு, பெட்ரோல் எரிஞ்சு எரிஞ்சு அவன் தோலும் அதுவும் ஒன்றா இருக்குது, எங்களால் ஒன்றும் பண்ண முடியலைன்னு சொல்லி கதறாங்க. காலையில் போய் பார்க்க, அந்த அந்த ராத்திரியே போய் பார்க்குறோம், காலையில் பார்க்குறோம். அதிலிருந்து வெளியூர் வெளிநாட்டில் போய் பிழைக்க போன பையங்க தம்பிகள்லாம் சேர்ந்து வெளிநாட்டிலிருந்து நிதி உதவியெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு அந்த தீக்காயங்களுக்கான ச மருத்துவ செலவுகளையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜபாளையத்திலேருந்து செந்தூர் பாண்டின்னு ஒரு தம்பி அதை ஆர்கனைஸ் பண்ணி அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த நிலையில் இந்த ஊருக்குள்ளே அந்த துரப்பாண்டிக்கு ஒரு பெரிய கெட்ட பேராகி போயிருச்சு. இந்த விழாவுக்கு கூட்டிகிட்டு போய் பிள்ளைகளையெல்லாம் கொண்டு விட்டான். அதில் நாடார் உண்டு, செட்டியார் உண்டு, பள்ளர் உண்டு, பறையர் உண்டு, மண்பானம் செய்யக்கூடிய குயவர் உண்டு, எல்லா ஜாதிக்கார பசங்களும் பையங்களும் இருந்தாங்க. தேவமார் மட்டும் இல்லை, எல்லா பையங்களும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பையனுக்கு ஒரு கெட்ட பேர் ஆகி போயிருது. அவங்க கட்சி சார்ந்த எம்எல்ஏக்கள் தலைவர்களையெல்லாம் போய் பார்க்குறான். கடைசியில் எங்கள் கட்சி தலைவர்களையும் போய் பார்க்குறான். இதில் நாங்கள் யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி கைவிரிச்சிடுறாங்க. நான் எட்வர்டு ஹாலில் இருக்கும்போது அந்த தம்பி வந்து அழுதுகிட்டு வந்து சொல்கிறான், ஐயா இந்த மாதிரி என்ன இதில் நான் என்ன செய்ய முடியும்னு வசனம் பேசுகிறாங்க, உனக்கேண்டா அந்த வே வீண் வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, என்னால் ஊருக்குள்ளே இருக்க முடியலை, எங்க எங்கிட்டாவது வெளியூர் போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகுறான். அப்போ கொஞ்சம் பொறுப்பாக அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையங்க இப்போ இருக்கக்கூடிய நிலையை கலர் ஃபோட்டோவாக எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஐயா கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நல்லா அந்த படத்தை பூரா வாங்கிட்டு ஒரு லெட்டரும் கொடுத்தான். அன்சுல் மிஸ்ரான்னு சொல்லி ஒரு கலெக்டரு, அவர் ஆட்சியாளர்களுக்கு மேலே உள்ள முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்த காயம்பட்டவர்களுடைய நிலை கையேறு நிலையில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஏதேனும் இந்த அரசு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி அது ஒரு தாக்கீது அனுப்பியிருக்கிறாரு. அந்த கடிதத்தையும் சேர்த்து கொடுக்குறான். இரவோடு இரவா சென்னைக்கு போகிறேன், ஐயாவை போய் பார்க்குறேன். எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலை. அந்த படத்தை காமிச்சிட்டு, ஐயா ஏதாவது செய்யுங்க, எங்களுக்கு அனாதையாக இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறவன் யாரும் எங்களை ஏறிட்டு பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே என்னையும் ஆசுவாசப்படுத்திட்டு போனார். அந்த பையங்களுக்கு பூரா அவங்க கல்வி தகுதிக்கு தகுந்தாப்புல வேலை போட்டு கொடுத்தாங்க. வேலை போட்டு கொடுத்தாங்க. இது எனக்கும் தெரியாது, பத்திரிகையில் வந்த செய்தி தான். அதோடு அப்படியே முடிச்சுக்கிட்டோம். உள்ளாட்சி தேர்தல் வந்தது. அந்த தேர்தல் நேரத்தில் செல்லம்பட்டி ஒன்றியத்தில் தேர்தல் நடக்குது. என்னுடைய ச வேட்பாளர் ஒருத்தர் அங்கே நாமினேஷன் கட்டுறதுக்கு என்னையும் கூப்பிட்டுருக்கிறாரு, போயிருக்கிறேன். அந்த அலுவலகத்துக்குள்ளே மற்ற சமயங்களில் நாமினேஷன் பட்டிருக்கும்போது வெளி ஆட்களை உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. என்னையும் ஒரு மூணு பேரையும், மகேஷ்ன்ற ஒருத்தர், எஸ்பி அல்லிக்குடின்னு ஒருத்தர், என்னை என்னையும் மூணு பேரையும் அந்த அலுவலகத்துக்கு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டாங்க. உள்ளே போய் ஒரு அறையில் இருக்க வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். பெருவாரியான கூட்டம் வெளியே இருக்குது. அந்த நிலையில் ஒரு பையன் ரெண்டு கையிலையும் இந்த பத்து பத்து க டீ கப்பு இருக்கும், கம்பி இருக்கும் வலை போட்டது. அதை எடுத்துக்கிட்டு வர்றான். வந்து எல்லாருக்கும் டீ கொடுக்குறான். டீ கொடுக்கும்போது அங்கே கேட்கும்போது சொன்ன, யார்ப்பா வாங்கிட்டு வர சொன்னது? மணியண்டை வாங்கிட்டு வர சொன்னாரா? யார் சொன்னது அப்படின்னா, இல்லைங்கய்யா, இன்னைக்கு நான் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னா அது ஐயானால தான் அப்படின்னு, அதனால நான் தான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ திருப்பி அதை சொல்லும்போது, ஐயா இல்லை, ஐயர் ஐயானால வேலை பார்க்குறேன்னு சொல்லுப்பா அப்படின்னு. இப்படி நாள் புறம் நாங்கள் தனிப்பட்ட இந்த கரும் போய் ஒரு த தன்னந்தனி மனுஷனாக ஒரு மாணவனுக்கு, மெடிக்கல் காலேஜ் மாணவன், அங்கே நாங்கள் என்னை யாரும் தெரியாது, தன்னந்தனி மனுஷன் அங்கேருந்து போகிறோம், ரொம்ப ஆத்திரப்படுறாரு. ஒரு நல்ல அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர் எந்த நிலைக்கும் போகலாம் அப்படின்ற ஒரு மாதிரி விரக்தியான ஒரு நிலையில் இருக்கிறாரு. சார் குடும்பம் கெட்டு போயிடும், ஏற்கனவே எங்கள் குடும்பம் இந்த மாதிரி போனது தான், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு போய் அந்த கல்லூரியையே க்ளோஸ் பண்ண அளவுக்கு ஒரு தவறான கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, அதெல்லாம் முடிச்சு வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு பின்புலமாக இருந்து துணை செஞ்சவர் ஐயா. அவர் உங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்து ஒரு வழிகாட்டுதலாக இருப்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக ஐயா அமைவார்கள் என்று கூறி இந்த நேர வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.